Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna வீட்டு சமையலில் எங்கள் அம்மா ஸ்டைலில் சூப்பரான காஞ்ச இறாலை வச்சு சூப்பரான பொடி தான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சாதம், அதுக்கப்புறம் சுட சுட கஞ்சி வச்சுக்கிட்டு இந்த பொடியை தொட்டு தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். நான் வந்து போர்டிங் படிக்கும்போது கண்டிப்பாக இந்த இறால் பொடிலாம் வாங்கி எங்கள் அம்மா வந்து எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு மாதம் வரையும் நான் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடுவேன். மாதம் மாதம் எனக்கு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான பொடி தான், ஆனால் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். எளிமையான முறையில் வீட்டில் உள்ள பேசிக் மசாலா வச்சு செஞ்சிடலாம். அந்த சுவையான இறால் பொடி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். சன்னாக்குனி பொடி பண்ணுறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தணலில் வச்சு நல்லா வறுத்தரலாம். உளுத்தம்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். அதிகமாக சேர்த்தா சன்னாக்குனியோட சுவையும் மணமும் மாறிடும். உளுந்து பாதி வறுபட்டதுக்கு அப்புறமா இதில் பதினஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காய்ந்த மிளகாய் உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரியும் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரியும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. காய்ந்த மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வறுத்தரலாம். ஏன்னா மிளகு வேற சேர்க்க போகிறோம், அதனால் காரம் மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. காய்ந்த மிளகாய் உளுத்தம்பருப்புலாம் நல்லா வறுபட்டு வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம். மிளகு சீரகம் ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு வறுத்தரலாம். மிளகு சீரகம் சீக்கிரமாகவே வறுபட்டுரும். மிளகு சீரகம் ரெண்டுமே சேர்ந்து நல்லா கலந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இதில் ஆறு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். தோலோடையே சேர்த்துருக்கேன், அப்போ தான் மணமாக இருக்கும். பூண்டு சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தணலில் வச்சு நல்லா வறுத்தரலாம். அப்போல்லாம் வந்து மிக்சிலாம் கிடையாது. இந்த மாதிரி வறுத்துட்டு உலக்கையில் வச்சு எங்கள் அம்மா இடித்து கொடுப்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும் பொடி. பூண்டு நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு வறுத்தரலாம். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஆகணும், அது வரைக்கும் நல்லா வறுத்தரலாம். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஆகுற வரைக்கும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதையும் தனியாக கொட்டி ஆற வச்சுக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு காஞ்ச இறால் சேர்த்துக்கலாம். இதை சென்னாக்குனி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுப்பை மிதமான தணலில் வச்சு காஞ்ச இறாலை நல்லா வறுத்துக்கலாம். இந்த காஞ்ச இறால் பொடி சாதத்தோட கலந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். இட்லி தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரி பொடி செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த மாதிரி பொடி வகைகள்லாம் இல்லாமல் நான் போர்டிங் போகவே மாட்டேன். எல்லா பொடி ஊறுகாய் எல்லாமே எங்கள் அம்மா ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம வந்து இப்போ மிக்சியில் எல்லாத்தையும் பொடிச்சிட்ருக்கோம். அப்போல்லாம் எங்கள் அம்மா வந்து உலக்கையில் நல்லா இடித்து கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். நான் மட்டும் இல்லை, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எடுத்துகிட்டு வருவாங்க. எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். மாத கணக்கில் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா சுட சுட அரிசி கஞ்சி வச்சுட்டு அது பக்கத்தில் இந்த பொடியை வச்சு தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். ஒரு முறை இந்த பொடியோட ருசியெல்லாம் நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த காஞ்ச இறால் வந்து விலை கம்மி தாங்க. ஒரு படி வந்து ஐம்பது ரூபான்னு கொடுக்குறாங்க. நல்லா பெரிய படியாகவே கொடுக்குறாங்க.
உளுத்தம் பருப்புலாம் நம்ம அதிகமாக சேர்த்தோமா இந்த காஞ்ச இறாலோட பொடியோட சுவை வந்து மாறிடும். அதனால தான் நான் உளுத்தம்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நான் வந்து எங்கள் அம்மாவோட ஸ்டைலில் தான் செஞ்சுருக்கேன். ஃபோன் பண்ணி கேட்டேன் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு, இப்படி தான் செய்யணும்னு அம்மா சொன்னாங்க. அம்மா சொன்ன அளவுகள் படி தான் நான் செஞ்சிட்ருக்கேன். காஞ்ச இறால் சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தணலில் வச்சு நல்லா வறுத்தாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் தனியாக கொட்டி ஆற வச்சுக்கலாம். வறுத்து வச்ச எல்லாத்தையுமே ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சாச்சு. எல்லாமே ஆறி வந்துட்டு இப்போ மிக்சியில் மாற்றிடலாம். மிக்சியில் உளுத்தம்பருப்பு, காய்ந்த மிளகாய், மிளகு, சீரகம் சேர்த்துருக்கேன். இதை முதல்ல அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சியில் மாற்றிட்டு பொடிச்சதுக்கப்புறமா இதில் கருவேப்பிலை, பூண்டு கலவை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வறுத்து வச்சுருக்கிற காய்ந்த இறால் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு கல்லுப்பு. நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். அப்போ தான் ரொம்ப சுவையாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான காஞ்ச இறால் பொடி சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த ருசியான இறால் பொடியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.